வணக்கங்க. பட்டுக்கோட்டைக்கு இருப்ப அமுதமுகில் சமையல் அன்றைக்கி என்ன ஒரு ஸ்வீட்ஸ் பண்ண போகிறோம்னா, பட்டர் பிஸ்கட் இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி கோதுமை மாவை வச்சு ஒரு பிஸ்கட் பண்ண போகிறோம். இதுக்கு இங்கே பாருங்கள், 250 கிராம் இருக்கும். இதில் இந்த கப்பில் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. இதில் பிஸ்கட் நல்லா ஸ்வீட்டாக இருக்கணுங்கிறதுக்காண்டி இதில் அரை கப்புக்கு கொஞ்சம் கூட தான் நான் ஜீனி சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு அதோட 4 முந்திரி பருப்பு டேஸ்ட்டுக்காண்டி நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அப்புறம் கொஞ்சம் உப்பு இதெல்லாம் சேர்த்து 2 ஏலக்காய் இதெல்லாம் போட்டு அடிச்சிட்டு வர போகிறேன். காமிக்கிறேன். இதில் ஒரு கப்பு எடுத்திருந்தோம் நம்ம இது கோதுமை மாவு. இதில் அரை கப்புக்கு நான் ஜீனி எடுத்திருக்கேன். இதோட பாருங்கள், ஒரு 6-7 முந்திரி பருப்பு போடுறேன். 2 ஏலக்காய் போட்டுக்கிறேன். இதுக்கு கொஞ்சமாக உப்பு. எந்த ஸ்வீட்டு நம்ம செஞ்சாலும் அதில் காரத்துக்கு அதிகமாக உப்பு தேவைப்படும். ஆனால் ஸ்வீட்டுக்கு கொஞ்சம் தான் போடணும். இதை மட்டும் போட்டுக்குவோம். இதை எல்லாத்தையும் நம்ம மிக்சி சாருக்கு கொடுத்து மாற்றிக்குவோம். மாற்றிக்கிட்டு நல்லா நல்லா பவுடராக அடித்து எடுத்துகிட்டு வரேன்.
சேர்த்த முந்திரியெல்லாம் நல்லா தூளாக அடிபட்டு போயிடும் ஜீனியோட. நல்லா நம்ம நைஸாக அடிச்சுக்கிட்டு அதோட கொட்டி கலந்துக்குவோம்.
மாவை உப்பெல்லாம் தான் சேர்த்துட்டோமே, நல்லா கிளந்து கொடுங்க. கலந்த உடனே நம்ம நல்லா மொறுமொறுப்பாகவும் டேஸ்ட்டாகவும் கொடுக்கறதுக்கும் சாஃப்டாகவும் இருக்கிறதுக்கு நெய் 2 ஸ்பூன் நெய் சேர்க்குறேன், போதும். இது அவ்வளோ வாசமாக இருக்கும். சேர்த்து எல்லா இடமும் பரவுற மாதிரி பிணைஞ்சிக்குங்க. நல்லா நெய்யை வந்து கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு நம்ம பிணைஞ்சிக்கணும். இனிப்பு போட்டிருக்கோம்ல, அதனால் ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. கெட்டியாக சப்பாத்தி மாவோட கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அது மாதிரி நம்ம பிணைஞ்சு கொடுக்கணும். எக்ஸாம்பிளுக்கு கொஞ்சோண்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும் அந்த மாவு. இப்போ நான் எல்லாமே பிணைஞ்ச உடனே உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம பிணைஞ்சிக்கணும். கைகளில் வந்து ஒட்டக்கூடாது. இங்கே பாருங்கள், கையில் ஒட்டக்கூடாது. நம்ம நெய் இது பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் நம்ம கையில் ஒட்டாது. இதை வந்து நீங்கள் ரொம்ப நேரம் அப்படியே வச்சுருக்கக்கூடாது. ஏன்னா இதில் ஜீனி சுகர் கலந்துருக்கோம், அதனால் கொஞ்சம் இலக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் உடனே பிஸ்கட் போட ஆரம்பிச்சிடலாம். இதை வந்து 4 தான் நம்ம உருட்டி எடுத்துக்குவோம். எடுத்துக்கிட்டு பூரிக்கட்டையில் வச்சு மாவு எவ்வளோத்துக்கு அவ்வளோ அமுக்கி அமுக்கி கொடுத்து பிணையிறீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோத்து பிஸ்கட் நல்லா மொறு மொறுன்னு வருங்க. அதனால தான் நல்லா பிணைஞ்சிக்கிட்டு இதை நாலாக பிரித்து காமிக்கிறேன். 4 பிரிவாக பிரிச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம பூரிக்கட்டையில் கொடுத்து பிஸ்கட் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். பூரிக்கட்டையில் இப்படி வச்சு இப்படி பூரிக்கட்டையில் வச்சு கனமாக இப்படி கனமாக இருக்கிற மாதிரியே நீங்கள் உருட்டிக்குங்க. இப்போ இதில் வந்து சின்ன சின்ன இது வச்சு பிஸ்கட்டை எடுப்போம். நெய் டப்பாவோட மூடி எடுத்துக்கிட்டேன். அழுத்தி இப்படி கொடுத்து எடுங்க. அப்படி அழுத்துனீங்கன்னா அது நல்லா நம்மளுக்கு பிஸ்கட் அழகாக கிடைக்கும். இல்லை உங்கள்கிட்ட நெய் டப்பா மூடி இல்லாட்டினா ஏதாவது சில்வர் டப்பா அது மாதிரி சின்னமாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதை எடுத்துடலாம். நம்ம அருமையான அழகான பிஸ்கட் கிடைக்கும். இதை நம்ம மறுபடியும் சேர்த்துக்கலாம். இதை எடுத்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதே மாதிரி ஒரே ஷேப்பில் நம்மளுக்கு கிடைக்கும் பிஸ்கட். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கனமாக இப்படி எடுத்துக்கிட்டால் தான் பிஸ்கட் நல்லா வரும். நம்ம வந்து பொரிக்க போகிறோம், எண்ணெயில் பொரிக்க போகிறோம், அதனால் சூப்பராக வரும். திரும்பவும் ரெண்டாவது உருண்டை அப்படி எடுத்து வச்சு கனமாக இப்போ பண்ணிக்கிட்டு அந்த மூடியிலேயே நம்ம பிஸ்கட்டை செய்வோம். எனக்கு சின்ன பூரிக்கட்டையாக இருக்குது, உங்களுக்கு பெருசாக இருந்தால் இன்னும் நிறையா செய்யலாம். இதுதான் தேவை, சின்னமாக இருக்கிறதுன்னு நான் சின்னமாக வச்சுருக்கேன். இப்படி அமுக்கி கொடுத்தீங்கன்னா நல்லா அமுங்கிக்கும். ஒரே சேஃபான நம்மளுக்கு பிஸ்கட் கிடைக்கும். நம்ம வந்து இதை வந்து எடுத்துக்கலாம் அப்படியே.
இதை கடைசியாக நம்ம திரும்ப சேர்த்து மாவோட பிஸ்கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரே சேப்பாக இருக்குது. எவ்வளோ அருமையாக கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் ஒரே டப்பா மூடியாக எடுத்திங்கன்னா நீங்கள் அழகாக அது மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி கிடைக்கும். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட இது மாதிரி எடுத்துகிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், எல்லாமே நம்ம பிஸ்கட் ஒரே சைஸாக எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு கனமாக இருந்தால் போதும். பாருங்கள், இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிப்போம். பாருங்கள், நம்ம பிஸ்கட் பொரிக்கிறதுக்கு வந்து இரும்பு கடாய் தான் வச்சுருக்கோம். மானை ஒரே இருட்டாக இருக்குங்க. அதனால் என்னமோ நல்லா தெரியாத மாதிரி பளிச்சுன்னு தெரியாமல் இருக்குது. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம ஒரு ஒரு பிஸ்கட்டாக போட்டு அதில் பொரிப்போம். நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, சிம்மில் தான் வச்சுக்கணும். ஏன்னா உள்ளேறி இருக்கிறதெல்லாம் வேகணும். அதனால் நல்லா நம்ம சிம்மில் வச்சு தான் இதை பொரிக்கணும். ப்ரௌன் கலர்னால் வர வேண்டாம். லேசாக வெந்தோடனே எடுத்துடலாம். ரொம்ப கருகுன மாதிரி வேணாம். சூப்பராக இருக்கும். நல்லா நம்ம பிஸ்கட் வந்து நல்லா காஞ்ச எண்ணெயில் போடணும். சிம்மில் தான் அடுப்பு வச்சுக்கணும். அப்போ தான் உள்ளேறி இருக்கிறதெல்லாம் நல்லா வேகும். மேலே இருக்கிறது கருகிரும். மெதுவாக பதமாக பார்த்து பார்த்து நம்ம பொரிக்கணும். தீயை வந்து எரிக்கவே கூடாது. லேசாக தான் எரிக்கணும். அப்படி ஒன்று ரெண்டுமா போட்டு மெதுவாக மெதுவாக அப்படி பரட்டி கொடுத்துக்குங்க. இது வந்து இரும்பு கடாயி, சட்டுன்னு சூடேறிடும். அப்புறம் ரொம்ப நேரம் இருக்கும் அந்த சூடு. அதனால் நான் ஃபுல்லாகவே குறைச்சிட்டேன் அடுப்பை. லேசாக தான் இருக்குது அடுப்பு. இங்கே பாருங்க, லேசாக எரியுது. இந்த மாதிரி வச்சுருக்கேன். அடுப்பு எரிக்கவே வேண்டாம். சிம்மில் வச்சு வச்சு தான் அந்த இதை வந்து நம்ம பிஸ்கட்டை பொரிக்கணும். சூப்பராக வெந்து நம்மளுக்கு பொரிப்படும்.
பொரிச்சு பொரிச்சு இப்படி எடுத்துக்குங்க. கருகி கொடுக்காம நல்லா வடிகட்டிட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து ஆறுனோடனே தான் சாப்பிடணும். சூடாக இருக்கையில் அப்படியே ஒரு மாதிரி வேகாதது மாதிரி தெரியும் உங்களுக்கு. ஆறுனோடனே அப்படியே பொறு பொறுன்னு இருக்கும். இப்போ ஒரே ஷேப்பில் நம்ம இது பண்ணதுனால ஒரே ஷேப்பில் இருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், பொரிச்சது எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நான் எல்லாம் அந்த மாதிரி பொரிச்சோன்னே உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்க, எல்லா பிஸ்கட்டும் நம்ம பொரிச்சாச்சு. நாங்கள் வந்து இது வந்து சூடாக இருக்கையில் எடுத்து சாப்பிட்டோம்னா சாப்பிட முடியாது. ஏன்னா உள்ளேறி என்னமோ உங்களுக்கு தொடு தொடுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆறுனோன்னா பார்த்திங்கன்னா அப்படியே அருமையாக வந்திருக்கும். கொஞ்சம் நாள் கழித்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம கடையில் இருக்கிற பட்டர் பிஸ்கட் மாதிரியே பாருங்கள், நம்ம கடையில் இருக்கிற மாதிரியே எவ்வளோ சூப்பராக பட்டர் பிஸ்கட் மாதிரியே கிடச்சிருக்கு பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம ஒரே மாதிரி போட்டதுனால நல்லா இங்கே பாருங்கள், மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக எப்படி நல்லா இருக்குது பாருங்கள். பிஸ்கட்டு அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நம்ம உடச்சி ஆறுன உடனே தாங்க சாப்பிட்ணும். இது வந்து சூடாக எடுத்தோம்னா அதுக்குள்ளே என்னமோ கொல கொல ஆறாமல், அதாவது ஆட்டுக்கால் கேக்கு மாதிரி ஆறாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு கால் மணி நேரம் ஆறுனதுக்கு முறை எடுத்திங்கன்னா அப்படி சாப்பிட்டானா பிஸ்கட்டு நம்மளுக்கு கிடைக்கும். இப்படி மொறு மொறுன்னு உடச்சாவே இப்போ பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக கிடச்சிருக்கு பாருங்கள். பிஸ்கட்டு மொறு மொறுன்னு இருக்குங்க. இது சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிட்றதுக்கு வீட்லேயே நம்ம செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.